வணக்கம். குளோபல் நியூஸ் செய்திகளுக்காக லலிதா ரவி. சென்னை கீழ்க்கட்டளை பகுதியில் பஞ்சாப் நேஷனல் வங்கியின் புதிய கிளை மற்றும் ATM இன்று தொடங்கப்பட்டது. இந்த புதிய கிளை No. 105, Big Street, Keelkattalai, Chennai 600117 என்ற முகவரியில் அமைந்துள்ளது. இந்த கிளையை பஞ்சாப் நேஷனல் வங்கியின் சென்னை மண்டல மேலாளர் மகேந்தர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சென்னை சர்க்கிள் ஹெட் லால்மோகன் சதாபதி, டெப்யூட்டி சர்க்கிள் ஹெட்கள் ராஜேஷ்குமார், சையத் அன்வர்தீன், கிளை மேலாளர் அரவிந்த் ஏகாம்பரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கிளை நவீன வங்கி வசதிகள் மற்றும் டிஜிட்டல் சேவைகளுடன் செயல்பட உள்ளது. புதிய ATM மூலம் கீழ்க்கட்டளை பகுதி மக்களுக்கு 24 மணி நேரமும் வங்கி சேவை கிடைக்கும் என வங்கி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை மண்டல மேலாளர் மகேந்திரன், விரைவில் சென்னையில் கூடுதல் ATMகள் திறக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பி. மகேந்தர். நான் பஞ்சாப் நேஷனல் வங்கியுடைய சென்னை மண்டல மேலாளராக பணிபுரிகிறேன். எங்கள் மண்டலத்தில் 6 வட்டங்கள் இருக்குது. 3 தமிழ்நாடுலேயும் 3 கேரளாலையும். அதில் இன்றைக்கி சென்னை வட்டத்தோட 101வது கிளை இன்றைக்கி கீழ்கட்டளையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்ற தகவலை கூறிக்கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பஞ்சாப் நேஷனல் வங்கி ஒரு அரசுடைமை ஆக்கப்பட்ட வங்கி. 1985இல் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பழமையான பாரம்பரியம் உள்ள ஒரு வங்கி இது. அதுபோல் தொழில்நுட்பத்திலும் நாங்கள் இந்த வங்கி சிறந்து விளங்குகிறது. பல எங்களுடைய கடன் வசதிகள் ஆன்லைன் மூலமாக நாங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம். அதுபோல் இந்த கீழ்கட்டளை வங்கியிலையும் கூடிய விரைவில் இந்த மற்ற கடன் வசதிகள், அதாவது வீட்டு வசதி, வீட்டு கடன், வாகன கடன், கல்வி கடன், தொழில் கடன், அதுபோல் எல்லா கடன் வசதிகளும் கொடுக்கறதோடு இல்லாமல் கூடிய விரைவில் தங்க கடன் வசதியும் இங்கே கூடிய விரைவில் ஆரம்பிக்கப்படும். அதற்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம். இந்த இன்றைக்கி ஆரம்பிக்கிட்ட இந்த வங்கிக்கு எங்கள் வங்கி பஞ்சாப் நேஷனல் வங்கி சார்பாக எல்லா பொதுமக்களிடமும் நாங்கள் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இந்த வங்கி கிளைக்கு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.